அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் பாஜக சார்பாக நடைபெற்ற முருகன் மாநாடு பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கியது. சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சார கூட்டமாக மாறும் என்று பாஜக கணித்த நிலையில் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய சேதத்தை உருவாக்கியிருக்கிறது. முருகன் மாநாட்டில் அண்ணா, பெரியார் உள்ளிட்டோர் குறித்து மோசமாக விமர்சித்து வீடியோவும் ஒளிபரப்பப்பட்டது. அந்த வீடியோ ஒளிபரப்பான போது அதிமுகவின் முக்கிய தலைவர்களான ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ராஜ் சத்யன் ஆகியோரும் அமர்ந்திருந்தனர். இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் தலைவரான மோகன் பகவத்தும் பங்கேற்ற விழாவில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான எஸ் பி வேலுமணியும் பங்கேற்று அவருக்கு வேல் மற்றும் முருகன் சிலையும் பரிசாக அளித்துள்ளார். இதனால் முருகன் மாநாடு பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது அதிமுக தலைவர்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திராவிடம், பெரியார் மற்றும் அண்ணா ஆகியோரை விமர்சித்து வீடியோ வெளியிட்டு கூட்டத்தில் அதிமுகவினர் பங்கேற்றது அக்கட்சியினரின் மத்தியில் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல முருகன் மாநாட்டில் கலந்து கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது அவர் வாழ்த்துக்களை கூறி நிறுத்தி கொண்டார். ஆனால் பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வரும் அதிமுக தலைவர்களால் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அண்ணா, ஜெயலலிதா ஆகியோரை விமர்சித்ததால் கூட்டணி முறிவு முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தார். இதன் பின் பாஜகவுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அழுத்தம் கொடுத்தனர். எஸ் பி வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் பாஜக தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். இன்னொரு பக்கம் டெல்லிக்கு சென்று எஸ் பி வேலுமணி அமித்ஷாவையும் சந்தித்துவிட்டு வந்தார். மறுபுறம் அதிமுக முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். கொங்கு மண்டல அமைச்சர் பலரும் பாஜக தலைவர்களுடன் நெருக்கம் காட்டியும் வந்தனர். இதனால் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களின் செயல்பாடுகள் மற்றும் நெருக்கம் காரணமாக அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி தயாராக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுகவின் தலைவர்களையே விமர்சித்தே பாஜக செயல்படுவது அந்த கட்சியினரின் மத்தியில் விவாதமாகி வருகிறது. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்குகளை ஓபிஎஸ் மூலமாக அறுவடை செய்து வரும் பாஜக இனி நேரடியாக அதிமுகவின் வாக்குகளை வேட்டையாட துணிந்துவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இரண்டாம் கட்ட தலைவர்களின் ஆலோசனை காரணமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை அமைத்தாலும் கீழ்மட்டத்தில் தொண்டர்கள் இன்னும் இணையவில்லை என்றும் பார்க்கப்படுகிறது. இதனால் பாஜக போட்டியிடும் இடங்களில் அதிமுக தொண்டர்கள் ஆதரவு அளிப்பார்களா என்பதும், அதிமுக போட்டியிடும் இடங்களில் பாஜக தொண்டர்களும் ஆதரவு அளிப்பார்களா என்றும் கேள்வி தற்போது உள்ளது. இதனால் மாவட்ட செயலாளருடன் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட ஆலோசனையில் இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைத்த பின் இதுவரை எந்த ஒரு கூட்டமும் இணைந்து நடத்தப்படவும் இல்லை. ஒரு போராட்டம் கூட நடக்கவில்லை. கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தால் அமைக்கப்பட்டதிலிருந்தே அதிமுக சிக்கலை தான் சந்தித்து வருவதால் எடப்பாடி பழனிசாமி விரைவிலேயே சுற்றுப்பயணம் தொடங்க முடிவு எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.